செப்டம்பர் பதினைந்து அண்ணா பிறந்தநாள் அன்றைக்கு சென்னையில டி நகர்னு நினைக்கிறேன் அங்க மீட்டிங்ல பழனிசாமி வீரவசனம் பேசுறார் ஊடகத்திலையும் அவர் ஏதோ அவருடைய அந்த எழுச்சி பயணத்தை தள்ளி வைத்திருக்கிறதுக்கு காரணங்கள் போட்டதாக கோச்சிக்கிட்டாரு அவர் ஏதோ வானிலை அறிக்கை எல்லாம் படிச்சு மழை பெய்யுங்கிறதுனால தள்ளி வச்சேன்னு கதையெல்லாம் விட்டுட்டு டெல்லிக்கு போய் நமது துணை ஜனாபதி அவர்களை பார்த்துட்டு இரவு ஹோம் மினிஸ்டர் சந்திச்சிருக்காரு ஏற்கனவே ஊடகத்தில் வந்து அவர் ஹோம் மினிஸ்டர் அவரை அழைத்திருக்கிறாரு அதுக்காக போறாரு இதுக்கு எதுக்கு இவ்வளோ இப்படியெல்லாம் போய் சொல்லி யாரை ஏமாற்ற பார்க்கிறார் நான் போய் சொல்றேன் தமிழ்நாட்டு மக்களையும் மற்ற அரசியல் கட்சியை சேர்ந்தவர்களையும் இனிமேலும் பள்ளிச்சாமி ஏமாற்ற முடியாது என்ன ஹோம் மினிஸ்டரை போய் பார்த்துட்டு அது கூட்டணியில் இருக்கீங்க ஹோம் மினிஸ்டர் இங்க வந்து சென்னையில ஏப்ரல் பதினொன்னு இவரை கூட்டணியில் சேர்த்து அறிவிச்சுட்டு போறாரு என்ன காரணம் அவசியம் என்ன இருக்கு இதுவரை கேள்விப்பட்டிருக்கீங்களா அரசியல எந்த ஒரு கட்சி தலைவராவது டெல்லியில சென்று அல்லது வேற எங்கோ கூட்டணி கட்சி தலைவர்களை சந்தித்து விட்டு வரும் பொழுது இப்படி முகத்தை மூடிக்கொண்டு ஓடி வருவத பாத்துருக்கீங்களா யார் இப்படி முகத்தை மூடிட்டு வருவாங்கன்னு உங்களுக்கு தெரியும் எனக்கு நேத்து ஊடகங்கள் மூலம் தான் தெரிஞ்சு பக்கத்தில் உட்கார்ந்தது அவருடைய அன்பு மகன் ரெண்டு பேரும் மூஞ்ச முடிட்டு வர்றாங்க இதுக்கு பழனிசாமி தான் பதில் சொல்லணும் ஆனா சில ஊடகத்தை சேர்ந்த நண்பர்கள் சொன்னாங்க அது நாங்க இல்ல வேற யாரோன்னு ஹோம் மினிஸ்டர் வீட்ல இருந்து யாரும் மூஞ்ச மூடிட்டு வெளில போக வேண்டிய அவசியம் இல்லை அங்க வந்து அவர்களை சந்திப்பது யார் என்பது எல்லோருக்கும் தெரியும் அது அங்க இருக்கிற ஊடகத்தை சேர்ந்தவர்கள் தெரியும் அவர் எனக்கு சொல்லப்பட்டது முன்னாடி கூட வந்த சகாக்களை எல்லாம் வேற கார்கள் அனுப்பிட்டு இவர் மெதுவா வெளில வந்திருக்காரு என்ன காரணம் என்பதை பழனிசாமி சொன்னால்தான் தெரியும் ஆனா அந்த காலத்துல சொல்லுவாங்கல்ல புலவர்கள்லாம் மன்னர்களை ஏதாவது ஒரு சாதனை செய்தால் அவர்களை இன்று முதல் மன்னரை நாங்கள் இப்படி அழைக்கிறோம் சொன்ன மாதிரி அண்ணன் பழனிசாமி இன்று முதல் முகமூடியார் பழனிசாமி தான் அழைக்கணும் இவர் உறவு எல்லாம் புருடாங்க சில பேர் இன்றைக்கு இந்த பழனிசாமி அடிக்கிற இந்த கூத்த எல்லாம் ரொம்ப பெரிய ராஜதந்திரம்னு சொல்லிட்டு இருந்தாங்க இன்னைக்கு இத மாதிரி துரோகத்தையும் இத மாதிரி நம்ம ஊர்ல சொல்லுவோம் இத மாதிரி திருட்டுத்தனத்தையும் போர் டுவெண்டி வேலையெல்லாம் ஏமாற்றுவதெல்லாம் ஆனா அது வந்து ஆட்சி பொறுப்புல இருக்காரு அப்படிங்கிறதுனால எதை வாங்கிட்டாங்களோ தெரியல அவரு அப்ப பெரிய ராஜதந்திரின்னு சொன்னவங்க இன்றைக்கு அவரே எழுத்து பேசுறாங்க இன்னும் சில பேர் அவரை டான்கின்னாங்க அவன் உங்கள் டான் தான் அரசியல் தலைவராக இருந்தா அப்படி முகத்தெல்லாம் மூடிட்டு வர மாட்டார் நல்லவேளை முகமூடிக்குள்ளே மாதிரி அதான் அது நல்லவேளை போலீஸ் பிடிச்சி உள்ளார போட்டிருப்பான் இதுதான் பழனிசாமியின் நடத்தை இதுதான் அவருடைய உடாதிசயம் இதுதான் தமிழ்நாட்டு மக்கள் இனி அவரிடம் ஏமாற மாட்டார்கள் நம்ம நமது உள்ள தொண்டர்கள் நமது சகோதர சகோதரிகள் இன்னும் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொண்டிருந்தால் அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை இன்னொன்னு சொல்றேன் புரட்சி தலைவருக்கு ஆரம்பித்த அந்த இயக்கம் அது தொண்டர்களால் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் அடிப்படை விதி அதை அம்மா அவர்களும் பின்பற்றினார்கள் அந்த அந்த அடிப்படை விதியே இனி கட்சி விதிய அண்ணா திமுக எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகம் தான் அது எடப்பாடி கட்சின்னு தான் சொல்லணும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது இப்பொழுது இல்லை புரட்சி தலைவரும் புரட்சி தலைவரும் போற்றி காத்த அந்த வெற்றி சின்னமான ரெட்டரை வைத்துக் கொண்டு தொண்டர்களையும் தமிழ்நாட்டு மக்களையும் ஏமாற்ற பார்க்கிறார் பழனிசாமி இந்த தேர்தலில் என்னதான் பணப்படம் இருந்தாலும் எத்தனை கட்சிகள் கூட்டணி வந்தாலும் உறுதியாக பழனிசாமி தோல்வியை சந்திக்க போவது உறுதி அமித்ஷாவை சந்திப்பீங்களா சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா நான் வந்து உங்கள்கிட்ட சொல்றது உங்களுடைய யூகத்துக்களும் நீங்க கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை

அதை யார் எடுத்து போய் முன்வைத்தாலும் அதில் தவறில்லை ஆனால் அந்த பகுதி மக்களை எப்படியெல்லாம் அரசியல் ரீதியாக பத்தரை சதவீதம் என்று அறிவித்து ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு வைத்து அந்த பகுதிக்கு செல்லும் பொழுதெல்லாம் நூற்றி ஐந்து சமுதாயத்தைச் சேர்ந்த மக்கள் எப்படியெல்லாம் கடந்த முறை இவர் எவ்வளவு எல்லாம் இவருக்கு எதிராக இருக்கிறார்கள் என்பது தெரிந்து அதை எப்படியாவது அவர்களை சரி செய்ய வேண்டும் என்பதற்காக அவர் முயற்சி அளிக்கிறார் அதே நேரத்தில் யார் போய் தேவரையா அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தாலும் அது ஒரு நல்ல கோரிக்கை தான் அவர் சொல்ற மாதிரியே தென் தமிழ்நாட்டில் வசிக்கிற மக்கள்லாம் ஒன்னும் முட்டாள்கள் இல்லை முகமூடி கொள்ளையர்கள் பார்த்து அவர்கள் மாட்டார்

சட்டமன்றத்தில் திமுக கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை காப்பாற்றியவர்கள் இங்க கூட பார்த்திபன் வந்திருக்கார் எங்க கூட இருக்கிற பார்த்திபன் வந்திருக்கார் சட்டமன்ற உறுப்பினர் இந்த பதினெட்டு பேர் உள்ளடக்கிய நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் தான் அப்பொழுது அண்ணன் பன்னீர்செல்வம் உங்களுக்கு தெரியும் எதிர்த்து அவரை சேர்ந்த பதினோரு பேர் வாக்களித்தார்கள் அன்றைக்கு காப்பாற்றிய சட்டமன்றம் அன்னைக்கு பாஜக வந்து காப்பாற்றலை ஆனால் அடுத்த இருந்து பழனிசாமி பாஜக காலில் விழுந்தது அவர் நான்கு ஆண்டுகள் காற்றப்பட்டார் அவர் ஆட்சி என்பதுதான் உண்மை ஆனால் அந்த ஆட்சி அமைவதற்கு உதவி செய்தவர்கள் இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்களை பதவி நீக்கம் செய்தார் பழனிசாமி ஆனால் எதிர்த்து வாக்களித்த பதினோரு சட்டமன்ற உறுப்பினர்களை ஒன்றும் செய்யவில்லை சரியா அதனால என்ன சொல்ல வரனா அவர் ஆட்சி அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு எங்க சித்தி பெங்களூர் சென்ற பிறகு அன்றைக்கு நடைபெற்ற வாக்கெடுப்பில் சட்டமன்றத்தில் வெற்றி பெறுவதற்கு காரணமானவர்கள் எங்களை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் அதற்கு பிறகு பாஜக நாலரை ஆண்டு காப்பாற்றியது எல்லாருக்கும் தெரியும் ஆனால் அந்த பாஜகவுக்கு இருபத்தி நாலு தேர்தல் என்பது தேசிய கட்சிகளுக்கு எவ்வளவு முக்கியமான தேர்தல் பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபிக்கு துரோகம் செய்துவிட்டு வெளியில் வந்தாரா இல்லையா இன்னும் சொல்ல போனால் இருபத்தி ஏழு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு உள்ளாட்சி தேர்தல்கள் அவர்களுக்கு உரிய ஒதுக்கீடு தரமாட்டேன்னு பாஜகவுக்கு நான் நன்றியோடு இருப்பேன் சொல்வது அது ஒரு ஒரு ஏதோ சூழ்ச்சியின் அடிப்படையில் தான் நான் தன்மானம் மிக்கிட்டு நேற்று ஹோம் மினிஸ்டர் பார்த்துட்டு வெளியில் தாராளமாக வரலாமே இதை யாருக்கு குறை சொல்ல போறான் அதனால பழனிசாமி எப்பொழுதுமே ஒரு முகமூடி மனிதர் தான் வேடம் போடுபவர் துரோகத்தை தவிர வேற எதுவும் தெரியாது நன்றி என்றால் கிலோ எவ்வளவுன்னு கேட்கக்கூடிய பழனிசாமி பேசுவதை எல்லாம் கேட்டுக்கொண்டு தயவு செய்து எங்களிடம் கேள்வி கேட்காதீர்கள் வெற்றி தோல்வியெல்லாம் தாண்டி நிற்கக்கூடிய இயக்கம் அம்மாவின் உண்மையான தொண்டர்களால் இயக்கப்படுகிற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக என்றைக்கும் பழனிசாமியை முதலமைச்சராக நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்பதுதான் எங்களது நிலைப்பாடு இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலுக்கு பிறகு எல்லோருக்கும் துரோகம் செய்த அவரை ஆட்சியில் அமர வைத்த எங்களுக்கும் ஆட்சி தொடர உதவிய ஓ பி அந்த நான்கரை ஆண்டு ஆட்சி காப்பாற்றி வந்த பிஜேபிக்கும் இதுபோல எல்லோருக்கும் துரோகம் செய்த பழனிசாமி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு உண்மையாகவே நடு ரோட்டில் இருக்க போகிறார் அதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள்